ஃபிசிக்கலாக நான் அப்யூஸ் ஆனது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் இருக்கும். நான் வந்து நார்மல் ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். நான் அப்போது வரும்போது ட்ரெயின் டைமிங் வந்து லேட் டைம் ஆகிடுச்சு. சரியான போதையில் ஒருத்தர் வந்து வாலண்டியராக வந்து நம்மளை வந்து நோண்டுறாங்க.
ம்.
ஒரு 12:30 ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காலியாக வரும். யாருன்னா ஒருத்தர் 2 பேர் தான் இருப்பாங்க. ரொம்ப அப்யூஸ். தள்ளி போய் உக்காந்துன்னா வாலண்டியராக பக்கத்தில் உட்காருது. ரொம்ப அப்ரோச் பண்ணி நான் ஸ்டாப்பிங் இறங்கலான்னு பார்க்கும்போதெல்லாம் விடாத கையெல்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அவரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியே அடுத்த ஸ்டாப்பிங் வர வரைக்கும் நான் ட்ரெயின் மூவ் ஆகுது, பேக்கை இழுத்து பிடிச்சிக்கிறாரு.
ம்.
இழுக்கிற அந்த ஸ்டேஷன் வேற காலியான ஸ்டேஷன். ஒரு பொண்ணை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருந்தாருன்னா ஒரு பொண்ணு கத்துதுன்னா எல்லாம் ஓடி வருவாங்க. அந்த பையன் எதுக்கோ கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு இதுவாச்சு, கையெல்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் வந்த உடனே ரயில்வே போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க. கையை காட்டி கூப்பிட்டு அவரை ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெளில வந்தேன்.